ஹலோ காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா zedpay mobile recharge ஆப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஆப்பில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மொபைல் வந்து ஈஸி பண்ணுற மூலியமாக சம் அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஏர்ன் பண்ணிக்க முடியும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறது, ஐடி வந்து எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது, ஃபண்டெல்லாம் உள்ளே ஆட் பண்ணி மொபைல் ஈஸி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக வந்து பார்த்துடலாம். இதற்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா நான் zedpay பற்றி ஒரு வீடியோ வந்து நம்மளோட சேனலில் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். வீடியோ வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். ஸோ அந்த வீடியோ பார்க்காத நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா மறக்காமல் பாருங்கள். ஸோ பிளான் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு வீடியோவில் வந்து கொடுத்துருக்குறேன். கமிஷன் சார்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடியோவில் ஃபுல்லாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ஓகேங்களா? ஸோ zedpayல வந்து பார்த்திங்கன்னா இப்போ எப்படி ஐடி வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறது, ஐடி ஆக்டிவேட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ ஐடி ரெஜிஸ்டர் பண்ணுறது என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா லிங்க் இருக்கும். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ப்ளே ஸ்டோரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆப் வந்து அவைலபிளாக இருக்குது. அதை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணிட்டு ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து இன்டர்பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? So enter user ID, mobile number, so இது கேட்கும். நெக்ஸ்ட் பாஸ்வேர்டு இது கேட்கும். ஓகேங்களா? ஆல்ரெடி ஐடி ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா யூசர் ஐடி, மொபைல் பாஸ்வேர்டை போட்டு லாகின் பண்ணிக்கோங்க. ஸோ இல்லை நான் இப்போ தான் புதுசாக வந்து ஐடி வந்து ரெஜிஸ்டர் பண்ண போகிறேன் அப்படின்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா don't have a account அப்படின்ட்டு இருக்கு பார்த்தீங்களா, அதில் ரெஜிஸ்டர் now அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை வந்து ஜஸ்ட் வந்து கிளிக் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்டர் மெயில் ஐடி கேட்கும். உங்களோட மெயில் ஐடியை வந்து என்டர் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து என்டர் ஃபுல் நேம் ஆதாரில் ஆஸ் பர் டாக்குமெண்ட் அப்படின்னு கேட்கும். ஸோ உங்களோட டாக்குமெண்ட்டில் பேங்க் புக்கில் ஒரு நேம் கொடுத்துருக்கீங்க பார்த்தீங்களா, ஸோ அந்த நேம் வந்து கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பர் இங்கே வந்து என்டர் பண்ணிடுங்க. Enter the at least 6 digit password அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பாஸ்வேர்டு வந்து யூனிக்காக தான் க்ரியேட் பண்ணணும். யூனிக்கான ஒரு கேபிட்டல் லெட்டர் க்ரியேட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மால் லெட்டரு, ஒரு கேபிட்டல் லெட்டரு இந்த ஏ இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து ஸ்மால் லெட்டர் க்ரியேட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் கேரக்டரு, ஓகேவா, அட்டு இந்த மாதிரி ஹேஷ்டேக்கு, ஸ்டாரு இந்த மாதிரி ஏதாவது ஒரு சிம்பிள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு நம்பரு, ஸோ இந்த மாதிரி ஒரு ஏதாவது ஒரு 3 நம்பர்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கிட்டு பாஸ்வேர்டு வந்து யூனிக்காக வந்து க்ரியேட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ கீழே கன்ஃபார்ம் பாஸ்வேர்டும் அதே வந்து என்ட்ரு பண்ணிவிட்டு 4 டிஜிட் பின் வந்து கேட்கும். ஸோ ட்ரான்சாக்ஷன் பின் ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச ஒரு 4 நம்பரை வந்து நீங்கள் வந்து க்ரியேட் பண்ணிடுங்க. க்ரியேட் பண்ணிவிட்டு இந்த ஐ பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணி மறக்காமல் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருங்க. நீங்கள் என்ன பாஸ்வேர்டு கொடுத்துருக்கீங்க, ட்ரான்சாக்ஷன் பின் கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா enter sponsor ID mobile number கேட்கும். ஓகேங்களா? என்னோடய டிஸ்கிரிப்ஷன்லேயே வந்து கொடுத்துருப்பேன். ஸ்பான்சர் ஐடியில் அதில் எனக்கு ஒரு நம்பர், சம் நம்பர்ஸ் வந்து இருக்கும். இஜெட் போட்டு ஒரு நம்பர் இருக்கும். அந்த நம்பரை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து என்ட்ரு பண்ணிவிட்டு நீங்கள் வந்து I agree terms and condition அப்படின்னு கொடுத்துட்டு ரெஜிஸ்டர் now அப்படின்றது பார்த்தீங்களா. ஸோ இந்த பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா போதும், உங்களோட ஐடி வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ஸோ ரெஜிஸ்டர் ஆயிரும்.
ஸோ ஐடி ரெஜிஸ்டர் ஆன அப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா enter user ID or mobile number கொடுத்து ஸோ உங்களோட ஐடியை வந்து லாகின் பண்ணிக்கோங்க. உங்களோட ஆப்பை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து லாகின் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ இன்டர்பேஜ் வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஐடியை வந்து ஆக்டிவேட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா my business அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ பாட்டமில் பார்த்தீங்கன்னா தெரியும் my business அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஐடி வந்து பார்த்திங்கன்னா ஸோ ப்ரைம் பேக்கேஜில் வந்து நான் வந்து ஐடியை வந்து ஆக்டிவேட் பண்ணி வச்சுருக்கேன். 599 ரூபா வந்து பார்த்திங்கன்னா ஸோ பே பண்ணி ஐடியை வந்து வாங்கி வச்சுருக்கேன். ஓகேங்களா? இந்த 599 ரூபாயும் நம்ம வந்து உங்களுக்கு வந்து போனஸை வந்து கிரெடிட் பண்ணிடுவாங்க. அந்த போனஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆக்டிவேஷன் அண்ட் அப்டேஷன் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதுதான் வந்து ஐடியை வந்து ஆக்டிவேட் பண்ணுறது. இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஹோம் அப்படிங்கிற பட்டனில் வந்து கிளிக் பண்ணி ஃபண்டு வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து ஆட் பண்ணணும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபண்டை உங்களோட ஜிபேயோ ஃபோன்பேயோ எதுலேயோ வந்து பார்த்திங்கன்னா ஆட் பண்ணணும். ஆட் பண்ணால் மட்டும்தான் உங்களோட ஃபண்ட் வாலெட்டில் அமௌண்ட் இருந்தாலும் மட்டும்தான் ஐடியை வந்து ஆக்டிவேட் பண்ண முடியும். அதற்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணணும் அப்படின்னா ஆடு ஃபண்ட் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஆடு ஃபண்ட் அப்படின்னு வந்து உங்களுக்கு ஜிபே, ஃபோன்பே ஐக்கான் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஷோ பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஆடு ஃபண்ட் அப்படிங்கிறது கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் 599 ரூபா பிளானில் வந்து ஐடியை வந்து ஆக்டிவேட் பண்ணி நீங்கள் வந்து மொபைல் ரீசார்ஜ் பண்ணுறதுக்கான சர்வீஸை வந்து வாங்கி வச்சுக்கிறீங்க அப்படின்னா 599 நான் வந்து பார்த்திங்கன்னா 600 ரூபா நீங்கள் வந்து கொடுத்துட்டு பே நவ் அப்படின்றது பார்த்தீங்களா, அந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுறேன். ஆப்ஷனை கிளிக் பண்ணோன்னே இம்பார்ட்டன்ட் நோட்டீஸ் அப்படின்னு கொடுத்துட்டு ஒரு ரெண்டு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து படித்து பார்த்துக்குங்க. படித்து பார்த்துட்டு I agree the terms and condition அப்படிங்கிற பட்டனை வந்து கிளிக் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படிங்கிற பட்டனை வந்து கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு ஒரு லிங்க் வந்து கிரெடிட் ஆகும். ஓகேங்களா? பேமெண்ட் லிங்க் வந்து கிரெடிட் ஆகும். கிரியேட் ஆனோடனே ஸோ அந்த லிங்க்கை வந்து பார்த்திங்கன்னா ஒரு QR code வந்து ஜென்ரேட் ஆகும். ஸோ வெயிட் பண்ணுங்கள். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா பேஜ் லோடிங் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து லோட் ஆகிட்டு ஸோ உங்களுக்கு யூபிஐயில் பேமெண்ட் பண்ணுறீங்களா, இல்லை கிரெடிட் கார்டா, டெபிட் கார்டா, நெட் பேங்கிங்க்கா, சில ஸ்கேனரா அப்படிங்கிறது நிறைய ஆப்ஷன் இதில் வந்து கொடுத்துருக்குறாங்க பார்த்தீங்களா. ஸோ இதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேன் QR அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள். ஸ்கேன் QR code அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இங்கே ஒரு QR code வந்து ஷோ பண்ணுவாங்க. இந்த QR கோடை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து உங்களோட ஜிபேயை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க.
உங்களோட ஜிபேயில் ஓப்பன் பண்ணிவிட்டு ஸ்கேன் எனி QR code அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள். இந்த ஆப்ஷனை வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அப்லோடு ஃப்ரம் கேலரி அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த ஆப்ஷனில் நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட அந்த QR கோடு வந்து உங்களோட கேலரியில் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்த அந்த ஃபோட்டோ வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக ஸ்கேன் ஆகி பெய்டுங்கிற ஆப்ஷனுக்கு வந்து உள்ளே போயிடும். ஓகேங்களா? ஸோ வந்து அமௌண்ட்டு பே பண்ணீங்க அப்படின்னா ஸோ ஆட்டோமேட்டிக்காக உங்களோட ஜெட்பேயில் வந்து பார்த்திங்கன்னா அந்த நீங்கள் பே பண்ணுற அமௌண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து ஆட் ஆயிரும். ஸோ அதை வச்சுட்டு நீங்கள் வந்து ஐடியை வந்து ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். ஸோ சிபேயில் வந்து பார்த்திங்கன்னா ஜிபேயில் பேமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த ஃபண்ட் டு வாலெட் இருக்குது பார்த்தீங்களா? இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் 600 ரூவா பண்ண, நான் வந்து 600 ரூவா பண்ணேன். 600 ரூவா பண்ணிவிட்டு 599 ரூபா ஐடி வந்து ஆக்டிவேட் பண்ணிவிட்டு ரிமைனிங் பேலன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 1 ருபி வந்து இருக்குது. ஓகேங்களா? இந்த ஃபண்ட் வாலெட்டில் அமௌண்ட் வந்து ஆட் ஆயிரும். ஸோ இதை யூஸ் பண்ணி எப்படி வந்து ஐடி வந்து ஆக்டிவேட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ அப்படியே வந்து பார்த்திங்கன்னா my business அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ இந்த இடத்துக்கு அப்படியே பாட்டமில் வந்துடுங்க. பாட்டமில் வந்துட்டீங்க அப்படின்னா ஆக்டிவேஷன் அண்ட் அப்டேஷன் இருக்குது பார்த்தீங்களா? இதை வந்து கிளிக் பண்ணிடுங்க. ஸோ இதை வந்து கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இங்கே வந்து உங்களோட மொபைல் நம்பரை வந்து ஒன்ஸ் வந்து கிளியர் பண்ணிடுங்க. உங்களோட மொபைல் நம்பரை வந்து டைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ உங்களோட என்னோட இப்போ நான் ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணுறதுனால என்னோடய நேம் வந்து ஷோ ஆகுது. இங்கே ஐடி ஆக்டிவேஷன் பேக்கேஜ் இருக்குது பார்த்தீங்களா? இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ப்ரைம் பேக்கேஜாக நான் வந்து சூப்பர் ப்ரைம் பேக்கேஜ் இப்போ வந்து ப்ரைம் பேக்கேஜில் 599 ரூபாயில் போட்டிருக்கறனால எனக்கு வந்து அப்கிரேடு வந்து காட்டுது. ஓகேங்களா? ஸோ சூப்பர் ப்ரைம் பேக்கேஜ் வந்து 1199 ரூபா வந்து காட்டுது. நீங்கள் எந்த பிளானில் ஐடி ஆக்டிவேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பிளானில் வந்து ஐடி ஆக்டிவேட் பண்ணிக்கோங்க. ஸோ பண்ணிட்டீங்க அப்படின்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா இதை செலக்ட் பண்ணிவிட்டு செலக்ட் ஐடி பேமெண்ட் மெத்தட் வந்து இங்கே இருக்குது பார்த்தீங்களா? இதை வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. ஃபண்டு வாலெட்டை வந்து கொடுத்துருங்க. கொடுத்துட்டு கண்டினியூ கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட ஐடி வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து கண்டினியூ கொடுத்துட்டீங்க அப்படின்னா டிஜிட் பின்னு வந்து கேட்கும். என்டர் 4 டிஜிட் பின்னு வந்து கேட்கும். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணும்போது ஒரு 4 நம்பர் வந்து கொடுத்துருப்பீங்க போல், 4 டிஜிட் வந்து க்ரியேட் பண்ணி இன்னொரு பாஸ்வேர்டு வந்து க்ரியேட் பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்த ஒரு 4 டிஜிட் இங்கே வந்து என்ட்ரு பண்ணீங்க அப்படின்னா உங்களோட recharge successfully ID activate successfully அப்படிங்கிற ஒரு பாப்பப் வந்து ஷோ பண்ணிடுவாங்க. ஸோ ஓகேங்களா? உங்களோட ஐடியை வந்து ஆக்டிவேட் ஆயிரும். ஸோ ஆக்டிவேட் ஆனோடனே நீங்கள் என்ன பேக்கேஜில் ப்ரைம் பேக்கேஜா இல்லை சூப்பர் ப்ரைம் பேக்கேஜா அப்படிங்கிறத இங்கே ஸ்டேட்டஸ் வந்து பார்த்துக்கலாம். ஸோ ஐடி ஆக்டிவேட் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா ஸோ ஹோம் பேஜ் வந்து வந்துடுங்க. வந்துட்டீங்க அப்படின்னா ஸோ இப்போ ஆட் பண்ண ஃபண்டை வச்சு ஐடியை வந்து ஆக்டிவேட் பண்ணியிருப்பீங்க. ஓகேங்களா? ஐடி ஆக்டிவேட் பண்ணியிருப்பீங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆடு ஃபண்டு கொடுத்து நீங்கள் எவ்வளவு ஆட் பண்ணி வச்சுக்கிறீங்களோ ஒரு 1000 ரூபா 5000 ரூபா அந்த மாதிரி ஆட் பண்ணி வச்சுக்கிட்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட சர்வீஸை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 500 ரூபா ஆட் பண்ணி வச்சுட்டு 295 ரூபா இல்லை 300 அந்த 500 ரூபாய்க்கு உள்ள சர்வீஸை வந்து நீங்கள் வந்து ஈஸியோ ஏதோ வந்து பண்ணிக்கலாம். டிடிஹெச்சோ ஏதாவது ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். 300 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ அதில் வந்து ஒரு 8 ரூபா, 20 ரூபா, 30 ரூபா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து கேஷ்பேக் வந்து ஆட் ஆகும். ஸோ ஒரு 500 ரூபா வந்த உடனே பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு கான்செப்டில் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆடு ஃபண்டில் வந்து நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு வந்து தேவைப்படுது, ஈஸி பண்ணுறதுக்கு தேவைப்படுது அப்படிங்கிற ஃபண்டை வந்து நீங்கள் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆட் பண்ணி வச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து உங்களோட பிஸ்னஸை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். இதில் மொபைல் ப்ரீபெய்டு மொபைல் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட என்டர் மொபைல் நம்பரை வந்து கொடுத்துருங்க. செலக்ட் ஆப்ரேட்டர் வந்து இங்கே வந்து ஏர்டெல்லாக, பிஸ்னஸ், பிஎஸ்என்எல்லாக, வோடாஃபோன், ஐடியா, ஜியோ இதில் எதுவும் நீங்கள் வந்து ஆப்ரேட்டரை வந்து செலக்ட் பண்ணிடுங்க. ஸோ இப்போ வந்து நான் வோடாஃபோன் அப்படிங்கிற கொடுக்குறேன். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்டர் ரீசார்ஜ் அமௌண்ட்டு இல்லாத ப்ரௌசர் பிளான் வந்து கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட மொபைல் நம்பர் கேட்குது. மொபைல் நம்பர் கொடுத்துட்டு ஸோ ரீசார்ஜ் வந்து நீங்கள் வந்து இங்கே வந்து பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான், சிம்பிள் தான். ஸோ கேஷ்பேக் வந்து நல்லாவே வந்து கொடுக்குறாங்க. 8 ரூபா, 9 ரூபா, 10 ரூபா அந்த மாதிரி கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் ஒரு 10 பேர், 20 பேருக்கு, ஒரு 50 பேருக்கு பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ ஜெட்பேயில் வந்து ஒரு பிஸ்னஸாகவே நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணி ஏர்ன் பண்ணலாம். அதை தவிர்த்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து உங்களோட ஃபேமிலியில் ஒரு 5 பேர் 6 பேருக்கு பண்ணுறீங்க அப்படின்னாலும் ஸோ இந்த மாதிரி zedpay ஆப்பை வந்து யூஸ் பண்ணி பேமெண்ட் ரீசார்ஜ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டியும் வந்து கிடைக்கிது. ஸோ நிறையா நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஈஸி வந்து பண்ணியிருப்பீங்க. இதில் ஈஸி பண்ணுறது மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கன்வீனியன்ஸ் ஃபீஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1 ரூபா, 2 ரூபா, 3 ரூபா இந்த மாதிரி நீங்கள் ஈஸி பண்ணுற அமௌண்ட்லேருந்து எக்ஸ்ட்ரா வந்து சார்ஜஸ் வந்து எடுப்பாங்க. ஓகேங்களா? ஜெட்பேயில் பண்ணுறது மூலியமாக நீங்கள் 8 ரூபா, 9 ரூபா, 10 ரூபா இந்த மாதிரி 7% வந்து பார்த்திங்கன்னா கமிஷன் முறையில் வந்து பார்த்திங்கன்னா சேவ் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அப்டேட்டில் அப்டேட் பண்ணுறேன். ஓகேவா? Thank you.